நீ உங்க அப்பா பேச்ச கேட்டு பதினாலு வருஷம் காட்டுக்கு போனேன் என் சம்சாரம் அவ அப்பா பேச்ச கேட்டு பிறந்த வீட்டுக்கு போய் நாலு வருஷம் ஆகுது அவ போனதுல என் கையே தேஞ்சு போச்சு பத்து பாத்திரம் தேய்ச்சி தேய்ச்சி இப்போ நீ நேரம் வந்து எனக்கு ஆறுதல் சொல்லல இந்த கேட்ட தொங்கி உங்ககிட்ட வந்து சேர்ந்துருவேன் பட்டாவி ராமா கோதன் ராமா ராமா கல்யாண் ராமா சீக்கிரமா ராமா ராமா வந்து விட்டான் வந்து விட்டான் என் ராமன் வந்து விட்டான் ஐயோ கட்டாதையா

நான் பாத்ததே இல்லையே இவர்தான் சீவன் இவர் இவர் ராவணா இந்த சிறுபுக்கு மாய்ங்க உங்கள கட்டிகிட்டு போனேனே நீங்க எல்லாரும் ஒட்டுமொத்தமா எங்க இருந்து வர்றீங்க அசாக அழைக்க அறுத்து விட்ட குழந்திக்கினு அங்க அங்க தீக்கி இங்க பக மூச்சம் முட்டுது ராமா தண்ணிய வர மாட்டேங்குது, ஒண்ணு வர மாட்டேங்குது. பைப்பு கிட்ட வந்து உட்கார்ந்து. போறதுன்னு தெரியல. தண்ணியும் கோலமே போட்டு வர, உள்ள போடி.

அரபி மொழியில அத ஜெயின் உருமான்னா அழகான பொண்ணுன்னு அர்த்தம் அம்மணி நீயோ ஒரு தோணி ஏன் இப்படி நிற்கிறாய் நாணி கோணி என் தாகம் தீர்க்க வந்த இளனி ஏன் தாக தண்ணி குடிச்சா தீராதா என்ன லவ் உட்றியா சுந்தர் நீ யாரை பார்த்த ராணி ஜெட்டில உட்டுன பல்லு முதுகு வலியா வந்துரும் பெரிய புலவரா பொண்ணோட பயல அடுக்கு மொழியில நடக்கு படக்குன்னு வரவழை கருத்துருக்கு போட்டுருக்குதே மான்சன்

இதை விட நீங்க தலைய வண்டி கடையாளுக்கு லூட்டி எடுத்துரலாம் அம்பலத்தோட பலமே கவரிமான் மாதிரி ஓ நீங்க கவரிமானா அப்ப மசுரு போனா நீங்க உசுர விட்டுருவீங்களா ஊருக்குள்ள யாருக்கு கல்யாணம் அம்பளைக்கு பொம்பளைக்கு ஆ பாம்பாட்டி பரமசிவம் பொண்ணுக்கும் கீரிப்பட்டி கிருஷ்ணசாமி பையனுக்கும் நீங்க செய்ய வேண்டிய முறையெல்லாம் நான் செஞ்சுட்டு வந்தேன் ப்ரோ இந்த கல் வீட்டு காளி முத்து மக முத்துக்கால அந்த பட்டணத்துல இருந்து படிச்சு அவனா ஆமா அந்த கொப்பரக்கா மண்டையும் தான் ஊருக்குள்ள ஒரு மண்டத்தை வச்சுட்டு அஞ்சாறு பதுகிட கூட வச்சுட்டு மகா அடிச்சாட்டி பண்றாங்க அவன ஆரம்பத்திலேயே தட்டி வைக்கிறது கனெக்ட் காணாங்கில் உனக்கு சரி இன்னொரு பசங்க அவங்களுக்கும் பொழுது போகணும் பாரு ஓ ஆண்டி இவர் கிடை இங்க வந்திருக்கான் கேட்டு சொல்றேன் இங்க எதுக்காக வந்தீங்க ஆண்டி அங்க போய் கேட்டு வந்துடுறேன் ஆண்ட்டி

மழையில்லா பயிர போல ஊசி போல மின்னி மின்னி வண்ணா தீவா தென்னா தீவாத்தாத்தப்பா கைகள தண்ணி இல்ல உங்க காட்டிலையும் பேய் மலை எங்க மலை கைகள தண்ணி இல்ல

அங்கதான் சோரே திங்கிறது இல்லையா ரொட்டி திங்கிறாருங்க அதுக்காக மன ரொட்டி எடுப்பானுங்களா நாட்டுல விஞ்ஞானம் பெருகி போய் அவன் கம்ப்யூட்டர் காலத்துக்கு பாஸ் ஆகிட்டு இருக்கானுங்க இவனுக்கு இரண்டா சட்டியும் குண்டானையும் தூக்கிட்டு வீடு வீட்டுக்கு கம்மஞ்சோத்துக்கும் கஞ்சிக்கு அலைகிறானுங்க பிளட் இண்டியன்ஸ் மழை இல்லைன்னா ஹெலிகாப்டர் வர வச்சு பொடிய தூவனா மழை கொட்டிட்டு போகுது அட அதுவும் இல்லைன்னா ஃபயர் சர்வீஸ் வர சொல்லி சைட்ல ரெயினே விட்டு விட வேண்டியதானே தப்பு தப்பா ஃபீல் பண்ணிட்டு உலக்கையும் கையுமா குக்கேஷ் நீங்க கொடுத்தா தப்பு தப்பா ஃபீல் பண்ணிட்டு செண்டு கையுமா அலைறீங்க நீ கூட இருந்து அட்டாக் பண்ற ஒன் சப் பேக் மேன் அவனுக்கு உலகியோட போனா பொம்பளைங்க சிரிச்ச முகத்தோட வந்து சோறு அரிசியும் போடுறாளுங்க நம்ம சென்டோட போனா ஒவ்வொருத்தையும் போய் கதவ படார் படான்னு சாத்துறாளுங்க நம்ம ஊர் பொம்பளைகளுக்கு நல்லவன் கெட்டவனே தெரியல இவர்களை நம்பவே முடியாதுடா நீங்களும் உழைக்கோட தானே அதுக்கெல்லாம் மச்ச வேணும் என்ன நீ மச்ச வேணும் சொச்ச வேணுங்கிற என்கிட்ட மச்ச வேணும் உனக்கு தெரியுமா என்னிக்கிட்டா இங்க பார் இங்க பார் என்னடா இது இன்னைக்கு கோயிலே களை இழந்து போயிருக்குது களை இழந்து போயிருக்கா சிலை இருக்கு சிற்ப இருக்கு நந்தி இருக்கு மயில் இருக்கு இருக்கு இதெல்லாம் கலையா தெரியலையா இதுவெல்லாம் சிலையடா நான் பெண் கலை பத்தி சொல்றேன்டா தருதலை அங்க பாரு யோகம் ஒன்னு உருண்டு வருது புது கட்ட பிரண்டு வருது

நீ சரின்னு சொன்னா ஓ மேல இப்பவே அடிக்கிறேன் ஏ ஐயோ யோடும் என்ன நாரிய கடுக்கு வேணும் ஆத்த மேலாடி அக்கா மேலாடி தங்கச்சி மேலாடி வேற எவ வேலையாவது அடிக்கா வந்துட்டாங்க நீ தாங்காது முருகா ரொம்ப நொல்லு முருகா என்ன முருகா வேலையெல்லாம் முடிக்க முடியல பொம்பளையாடாவ டென்ட்டு கோட்டாயில கீரல் விழுந்த ரெக்கார்டு மாதிரி கிணு கிணு ஏ கொக்கோ கோலா இங்க இருக்கும்போது போது கோலி சோடாவை கலைஞ்ச கதையா போச்சேடா சென்ட்டு பூச்செண்டு

இது துபாய் சிகரெட் சந்தேகம் என்ன பெண்களின் கூந்தலிலே இயற்கையிலே மனம் உண்டாகிறதா இல்லை செயற்கையிலே மனம் உண்டாகிறதா என்று கேட்க போகிறாயா கே அதுல என்ன இப்ப புளியமரம் நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்க அதுக்கு புளியம்பட்டின்னு மட்டும் வைக்கிறாங்க வேப்ப நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்க அதுக்கு வேப்ப குளம்னு வைக்கிறாங்க இந்த துபாயின்னு பேர் எப்படி வந்துச்சு அது வந்து அங்க இருக்கிறவங்க பூரா பாய்கிடா அதான் அதுக்கு பேர் துபாய் அதான் பார்த்தேன் காரணம் வைக்க மாட்டாங்களே

என்னுடைய பாட்டிலே குத்தம் கண்டாயா இல்ல என்னுடைய வாசிப்பிலே குத்தம் கண்டாயா என்ன குத்தம் கண்டாய் நீங்க பாட்டுல குத்தம் இல்ல இந்த பாட்டு நம்மூர் பாட்டு மாதிரியா இருக்கு நம்மூர் பாட்டா சின்ன பிள்ளைய கூட பாடுமே நம்ம ஊர்ல அடி வாடி எங்க பக்கலங்க எங்க அக்கா பத்த முக்கா வாடி ஏ வாடி ஏ வாடி சரி ஒரிஜினல் துப்பாய் பாட்டு ஒண்ணு பாடுற கேக்குறியா எப்படி என்னது பாட்டு கேட்கவே இல்லை துபாயிலிருந்து பாடுனா மயிராடா கேட்க என்ன மைல் டிஸ்டன்ஸ் கப்பல்ல போனாலே மூணு நாள் ஆக பாட்டு மட்டும் உடனே கேட்கணும் மாக்கும் ஓ டைம் இஸ் கோல்டு இந்த நேரத்தை வீணாக்குறது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது எனக்கு வடங்க என்னது கூலி கிளாஸ் அது தெரியுது இடுப்புல கட்டி இருக்கிற அண்ணா கயிறு அவுத்து கண்ணாடியில கட்டி கழுத்துல தொங்க விட்டுக்கிறீ எதுக்கு ஒரு சேஃப்டிக்கு அப்படியே இந்த கைத்தை கழுத்துல மாட்டிகிட்டு எங்காவது புளிய மரம் இருந்தா போய் தொங்கு இந்த ஊரே சேஃப்டி ஆயிடும் அறிவு கட்ட நாயே நானே வெதர் சரியில்லைன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறேன் இந்த நேரத்தில் நீ என்ன டென்ஷன் பண்ற அப்ப டாக்டர் போமா மழை வருது வர சொன்ன பொண்ணை வேற இன்னும் காணும் என்ன நீ மூட் அவுட் பண்ற ஆக்கப்புறத்தை கொஞ்சம் ஆற பொறுத்துக்குங்க ஏன் அவசரப்படுறீங்க அண்ணே எனக்கு சின்ன சந்தேகம் என்னடா அந்த பொண்ணு வந்த உடனே அந்த முன்னாடி உட்கார வச்சு நீங்க ஓட்டுறீங்களா இல்ல நான் ஓட்டட்டுமா நான் தான் ஓட்டுவேன் மூணு பேர் போறோம் ட்ரிபிள்ஸ் வீல்ல காத்து இருக்காடு செக்அப் பண்றோம் சரிண்ணா என்னடா

பத்து பைசா உண்டியல போட்டு போக கூடாது நோ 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 உனக்கு என்ன வேணும் சொல்லு உலகத்தை சுத்தி பார்க்க மயில்ல போறியா மெயில்ல போறியா ரயில்ல போறியா கமால் தெல்மி அதெல்லாம் வேணாம் துபாய் வாட்சி ஓகே ஆ ரெபன் கிளாஸ் ஓகே ஓகே ரோத்மன் சிகரெட் ஆ ஓ இப்படி பாத்து உடல இருந்து கேட்றது தெரியாதா ஓ ஐ அம் சாரி காட் ஜீன்ஸ் பேண்ட் ஆ ஆ ஜீன்ஸ் பேண்ட்ல வேணா ஆப் டிரைவர் போறோம் ஆ சைஸ் இடுப்புல 38 ஏறக்கா முட்டி கால் வரைக்கும் ஆ

என்னடா இது பூச்செண்டுக்கு தானே கல்யாணம் மறிகொழுந்து தொட்டில் கட்ட போற துபாயில தேருக்கியில நெறிக்கட்டின கதையாயிருக்கு இத என்னன்னு நோண்டி பார்த்தேன் மறிமரி நின்று முரளிதறி நின்று முரளிதான் என்ன மரி தொட்டிலா கட்ட வந்த கட்டு கட்டு கட்டில பாக்காமலே தொட்டில் கட்டுற கன்னி பொண்ணு நீ ஆமா நீ எப்போ பார்த்தாலும் கோயிலே சுத்திட்டு இருக்கே நீ என்ன கோயில் காளையா காலையா ஏவிஎம் முரட்டு காலை மரி கொழுந்து நானோ உன்னை சுத்தி சுத்தி வர்ற நீயோ என்ன பத்தி பத்தி விடுற நீயோ தனி கட்ட நானோ ஒத்த கட்ட கெட்டி மேளம் கொட்ட உன் கழுத்துல நான் தாலி கட்ட நீ தொட்டில் கட்ட மரி

மரி ஏன் பாட்டை நிறுத்தி விட்டாய் உன் இசை என்ற இன்ப வெள்ளத்திலே நீந்துவதற்காக ஓரோடி வந்து என்னை ஏமாற்றாதே பாடு மரி பாடு ஓ ஓ வளையல் சத்தமா மரி நீ சலங்கைய மாட்டி ஜல்லு ஜல்லுன்னு கால ஆட்டும் போது என் மனசு ஜில்லு ஜில்லுங்குது அஸ்க தும்மலா இடுப்பு இருக்கே இடுப்பு அது துபாய் அடுப்பு என்ன வளைவு என்ன நெளிவு என்ன குளைவு ஒரு கழுத்து இருக்கே கழுத்து அதை வர்ணிக்க ஏது எழுத்து மரி பஞ்சபூதங்கள் அஞ்சு சுவைகள் ஆறு புறங்கள் ஏழு திசைகள் எட்டு ரத்தினங்களோ ஒன்பது மொத்தத்தில் உலக அதிசயங்களிலே நீ ஒன்று கோபமாயன் கண்ணி நாட்டு பாடலை எட்டு கட்டைக்கு எடுத்து உடுவாயாமே

டேய் பண்ணிடல வட போடா உடைச்சு வாங்கிட்டு வா சரி ம்ம் அப்பம்மா பைனாப்பிளா ஆ ஆ என்ன முள்ள. முள்ளு இந்த சத்தமா ஒரு பைனாப்பிள் தர்றியா குஞ்சி தரடா நோ நோ